ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இருக்கும், விக்ரம் எப்படி வந்த உடனே அவங்க அம்மா அப்பா சொல்லி கேட்டு வெளியே போய் பார்த்துட்டு வந்துட்டு பயங்கரமாக கட்டிப்பிடிக்கிறானே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு டீகோடு தான் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா பின்னாடி மாயா எவ்வளோ கேவலமாக பேசிட்டு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து கடல் பண்ணுறேன் குடல் பண்ணுறேன்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரவணன் விக்ரமுடைய என்ட்ரி வந்த பிறகு அட்லீஸ்ட் அவனாச்சு கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா வனிதா அக்காவுடைய ட்ரைனிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சரியா, நீ ஒழுங்காக போய் மாயா கிட்ட தான் பேசணும்டா, மாயாவை தாக்கக்கூடாதுடா, புள்ளி கேங்காரை தாக்குங்கடா அப்படின்ற மாதிரி பேசி வச்சுட்டு அவன் என்ன நினச்சிட்டான், டைட்டிலுக்காக என்னென்னமோ கேவலம் பண்ணி டைட்டில் அடித்தா நான் எனக்கு அந்த டைட்டிலே தேவையில்லை அப்படின்ற மாதிரி அர்ச்சனாக்கு எதிராக திரும்புகிறான். எதுக்குடா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஒரு பக்கம் நீங்கள் நினைப்பீங்க வனிதா அக்கா சொல்லி இவங்க எல்லாம் தெரிஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா மாயா வந்து லோகேஷோடைய கான்டாக்ட், சரியா, எழுதியிருக்காங்க ஸ்கிரிப்டு, அதை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவர் இப்போ படம் பண்ணுறாருன்னு உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு, ஜி ஸ்குவாட் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்கள். ஸோ அவர் புது டேலண்ட் இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து படம் பண்ண போகிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதில் ஒரு படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உரியடி இயக்குனர் எடுத்த இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்துச்சு, சரியா, அது வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்து 2-3 படம் வந்து கமிட் பண்ண போகிறாங்க. அதுக்காக மாயா கிட்ட வந்து ஸ்டோரி எழுதி கேட்டிருக்காரு. ஸோ அதை படிச்சுட்டு இவங்க வெளியே போனோடனே ஓகே ஆகுமா, இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இவங்க டேரக்டர் சேர்ல உட்காருவாங்க. இந்த புள்ளி கேங் இருக்காங்கல்ல எல்லாரையும் உள்ளே வந்து கேஷ் பண்ணுவாங்க. கேஷ் பண்ணி அவங்களுக்கு இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கேரக்டர்ஸ் எழுதியிருக்கேன் ஒருத்தவங்களுக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஏன்னா அம்மா சொல்லி அப்பா சொல்லி ஒருத்தன் கேட்கல அப்படின்னா அவனுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் இருக்கும். இல்லாட்டி சரி ஓகே அம்மா அப்பா சொல்கிறது கரெக்ட் அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. இல்லை நமக்கு ஒரு ஆதாயம் இருக்குது, லோகேஷுக்கு தெரியும், கமலஹாசனுக்கு அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸு, நம்ம சினிமாவில் ஒரு ஷைன் பண்ணோன்னா கண்டிப்பாக இங்கே வந்து போய் தொட்டு தான் ஆகணும். ஸோ லோகேஷ் வந்து நிக்சனுக்கு ஒரு பாட்டு எழுத கொடுக்குறாருன்னு வைங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு. ஸோ நிக்சன் மண்டே கழுவிட்டாங்க. சரவணன் விக்ரம் சும்மா வெட்டி போய் மஞ்சள் பை தூக்கிட்டு இருந்தாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸில். சரி அட்லீஸ்ட் அவன் தான் மஞ்சள் பை தூக்குறான், நீ என்ன பிடுங்கன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, பட் அதை விட்டுருவோம். நான் அவங்க இருக்கிறதுல சொல்கிறேன், அவன் மஞ்சள் பை தூக்கிட்டு இருந்தான் அப்படின்ட்டு. என்ன விட்டுருங்க, நான் ஒரு தத்தி தான், சரியா. ஸோ மஞ்சள் பை தூக்குறவன், அந்த மஞ்சள் பை தூக்குறவன் மஞ்சள் பை தூக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஸோ ஒரு சொம்பை எடுத்து உள்ளே வச்சு தூக்கிட்டு போனோம்னா நமக்கு அடுத்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஜோவிகா ஏற்கனவே அசிஸ்டன்ட் டேரக்டராக பண்ணுறாங்க, மாயா படத்தில் வந்து அப்படியே சேர்ந்துருவாங்க, சரியா. ஐஷுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு ரோல் இருக்குது. 9 பேர். இது படம் வெளியே வரும் கண்டிப்பாக, லோகேஷ் அப்படின்றதுனால வெளியே வந்து படம் வந்து 100% வரும். ஸோ எல்லாம் வந்து கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், அடுத்த லெவலுக்கு வந்து எல்லோரும் போவாங்க. வேறு ஒரு வெங்காயத்தும் கிடையாது.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அவங்க பண்ணுவது சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், வேறு வழி இல்லை, சர்வே பண்ணணும் இந்த உலகத்தில் அப்படிங்கிறப்ப அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான், நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. நேர்மை நீதி நியாயம் இருந்தால் ரெட் கார்டு வச்சு பிரதீப் மாதிரி வெளியே உட்காந்துக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாமல். இந்த மாதிரி சில கேடுத்தனமாக கேடுகட்டத்தனமாக பண்ணாதான் அவங்க சர்வே பண்ண முடியும். சரியா? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது இன்னொன்று, அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பேசும்பொழுது மாயா வந்து கடல் பண்ணுறது, அது பண்ணுறது, நான் உனக்கு ஒன்று கம்ஃபர்ட் பண்ண வந்திருக்கேன், நான் வந்து உனக்கு வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லூ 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 அப்படின்னு சொல்லிட்டு தலையை கொடுக்குறது, நாய்க்குட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் பின்னாடி எவ்வளோ வன்மம் பார்த்தீங்களா? அவள் ஜெயிச்சுட்டு போட்ட டைட்டில் எனக்கு என்ன 5 வேலை இருக்குது எனக்கு வெளியே, அவளுக்கு என்ன இருக்குது வெளியே போனால் ஒன்றும் பண்ண முடியாது அவளால் அப்படின்றாங்க. ஸோ அந்த ஒரு தெனாவட்டு இருக்கிறப்ப இது வந்து அர்ச்சனாவுக்கு தெரியாது. அர்ச்சனாவும் வந்து ஒழுங்கு இல்லை நான் சொல்ல, ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் புள்ளியில் பண்ணி பயங்கரமாக அடித்து நொறுக்கிட்டு இப்போ வந்து கமல் சார் சொன்னவுடனே அப்படியே சும்பாயிட்டாங்க. தினேஷும் சரி அர்ச்சனாவும் சரி, அது வந்து பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. பட் இருந்தாலும் மாயா அளவுக்கு ரொம்ப டர்ட்டியாக இல்லை, அது கன்ஃபார்ம். ஸோ அவங்க அப்படியே பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் it's okay, இன்னும் 2 நாள் தானே, டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.